ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு பார்க்குறப்ப எல் மோஸ்ட்லி ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஈவன் அது அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒரு அன்புன்றது அந்த தாலி கட்டினதுமே ஏன் அந்த பாசம் வந்துடுது. அந்த மாதிரி நம்ம ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கணுன்ற எண்ணம் அவருக்கும் வரும், இந்த பொண்ணுக்கும் அது மாதிரி நம்ம ஹஸ்பண்டு அப்படின்ற ஒரு ஒரு அந்த க்ளோஸ்னஸ் வந்துடும் யூஸ்வலாக அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட. பட் அதை தாண்டி இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வருது அவங்க செக்ஷுவல் லைஃப்லன்னா டெஃபினட்டாக சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ தான் அந்த பொண்ணை வந்து தான் ஒய்ஃப்னு பார்க்காம அது ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்காக கூட ட்ரீட் பண்ணாமல் ஏதோ ஒரு ஒரு பெண்ணினுடைய உடல் அப்படின்னு ட்ரீட் பண்ணும்போது தானே இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஒய்ஃப்னு பார்க்கும்போது பாசம் தான் ஃபஸ்ட்டு வரும், லவ் தான் ஃபஸ்ட்டு வரும், அஃபெக்ஷன் தான் ஃபஸ்ட்டு வரும், அப்புறமா தான் செக்ஸுன்றது. ஸோ அதனால டெஃபினட்டாக சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கவங்க தான் இந்த மாதிரியான இதுக்கு போவாங்க. அதுவும் பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு பொண்ணு அவன் ஒய்ஃப் வந்து அழறாங்க அப்படின்னா எந்த ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி இது என்னன்னு சரி பண்ணலாம், அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வரவங்க, கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போகிறவங்க, இல்லை வேற யாருக்கிட்டையாவது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறவங்க நிறைய ஹஸ்பண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த பொண்ணை வந்து ஒய்ஃப்னு பார்ப்பாங்க. அது ஒய்ஃப்னே பார்க்காம இருக்கிறப்ப தான் இந்த மாதிரியான பிரச்சனை. அப்போ அந்த பையனுக்கு சைக்கலாஜிக்கலாக சம் இஷ்யூஸ் இருக்கணும், இருந்தால் தான் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு.